Chemmani மனித புதைகுழி பேரவலம் சர்வதேசத்துக்கு பரந்தது கோரிக்கை. mahinda ராஜபக்ஷ தொடர்பில் அரசாங்கத்தின் அந்த கூற்று ஆத்திரத்தில் நாமல் விளாசல். முல்லைத்தீவில் யுவதி உள்ளிட்ட இருவர் கைது. இலங்கையின் பொறுப்புக்கூறல் நிலவரம், சுமந்திரன் நிலைப்பாடு என்ன? தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வரம் கடற்றொழிலாளர்கள். நீதியமைச்சின் மேலதிக செயலாளராக யாழைச் சேர்ந்த பெண் நியமனம். வடக்கு மாகாணம் குறித்த உலக வங்கியின் அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் விசேட கலந்துரையாடல். அனைத்து எரிபொருள் நிலையங்களிலும் பலப்படுத்தப்பட்டுள்ளது பாதுகாப்பு. புலம்பெயர் தமிழர்களுடனான அனுர அரசாங்கத்தின் நகர்வு. செம்மணி சிந்துப்பாத்தியில் கண்டறியப்பட்டுள்ள மனித புதைக்குழி அகழ்வு சர்வதேச கண்காணிப்பின் கீழ் சர்வதேச நியமங்களை பின்பற்றி முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்தனர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கமாக யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தியில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதைகுழி அகழ்வு தொடர்பில் எமது தீவிர கவனத்தையும் நிலைப்பாட்டையும் வெளியிடுகின்றோம். ஏற்கனவே தமிழர் தாயக பரப்பிலும் ஸ்ரீலங்காவிலும் இருபத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் மன்னார் சதோச வளாக மனித புதைகுழி, மன்னார் திருக்கேதீச்சரம் மனித புதைகுழி, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிகளின் அகழ்வுகள் நிறைவு பெற்று மிக அண்மைய காலமாக தொடர்ச்சியாக வழக்கு விசாரணை இழுத்தடிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றது. தவிர இந்த மனித புதைகுழி தொடர்பான உண்மை இன்னும் உரிய வகையில் கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்படவில்லை. எனவேதான் நாங்கள் உள்நாட்டு நீதி பொறிமுறைகளில் நம்பிக்கை இழந்தவர்களாக தொடர்ச்சியாக இவ்வாறாக கண்டுபிடிக்கப்பட்டு அகலப்படும் மனித புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச நீதி பொறிமுறையையும் வலியுறுத்தி வருகின்றோம். தற்போது வரை யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தியில் மீட்கப்பட்ட அல்லது அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்களின் எண்ணிக்கை பதினான்கை தாண்டியுள்ளது. இதில் சிறு குழந்தைகளின் உடல் எச்சங்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகவும் கொடூரமான முறையில் ஒன்றின் மீது ஒன்றாக பலர் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக இந்த புதைக்குழி அகழ்வு வெளிப்படுத்துகிறது. ஒரே இடத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட மனித உடல்கள் கண்டெடுக்கப்படும் போது அந்த இடம் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப மனித புதைகுழி என அடையாளப்படுத்த வேண்டும் என வலியுறுத்துவதாக அவர்கள் தெரிவித்தனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். அதன்போது முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் பெயரை தொடர்பு படுத்தி தவறான தகவல்கள் மூலம் அரசாங்கம் தன்னுடைய தோல்விகளை மறைக்க முயற்சிப்பதாக அவர் தெரிவித்தார். நாமல் தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் இன்று வெளியிட்டுள்ள பதிவில் இவ்வாறு தெரிவித்தார். அதில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தமது குடும்பத்தினரை கைது செய்யாமல் தடுக்கும் வகையில் மகாநாயக்க தேரர்களிடம் உதவி கோரியதாக வெளியான செய்தியை அரசியல்மயமான பொய்யான முயற்சி என்றும் முழுமையாக தவறானதென்றும் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டினார்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் காரில் கஞ்சா உள்ளிட்ட போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட இளம் யுவதி உள்ளிட்ட இருவர் புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து விற்பனைக்காக எடுத்து வரப்பட்ட ஐநூற்றி ஐம்பது கிராம் கஞ்சா, நூற்றி அறுபது மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் இளைஞர் ஒருவரும் யுவதி ஒருவரும் புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய யுவதி மற்றும் இளைஞன் ஆகியோரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டோரிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர்கள் இருவரும் காதலர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிரதான சந்தேக நபரான குறித்த இளைஞனுக்கு ஐநூற்றி ஐம்பது கிராம் கஞ்சா கடத்திய குற்றச்சாட்டிலும் மற்றைய சந்தேக நபரான யுவதிக்கு நூற்றி அறுபது மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருள் கடத்திய குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்து இன்று முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் சந்தேகத்தின் பேரில் மேலும் தடுத்து வைத்து விசாரிக்க மன்றில் அனுமதி கோரப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கையின் பொறுப்புக்கூறல் நிலவரம் குறித்து உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் வெளியிடவிருக்கும் அறிக்கை மிக காத்திரமானதாக அமைய வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். அந்த அறிக்கையில் இலங்கையின் உள்ளக பொறிமுறைகளூடாக எவ்வித முன்னேற்றமும் அடையப்படவில்லை என்ற விடயமும், ஆகையால் அதில் சர்வதேசத்தின் பங்கேற்பு அவசியம் என்று வலியுறுத்தலும் உள்வாங்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் உத்தியோகபூர்வ விஜயமுறை மேற்கொண்டு கடந்த திங்கட்கிழமை நாட்டுக்கு வருகை தந்தார். இதன்போது அவர் கொழும்பில் ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிவகார அமைச்சர், பிரதம நீதியரசர், நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், மத தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரோடு சந்திப்புகளை நடத்தியதோடு திருகோணமலை, யாழ்ப்பாணம் மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களுக்கு விஜயம் செய்து அங்கு பலதரப்பட்ட குழுக்களை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வரம் கடற்றொழிலாளர்களை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ராமேஸ்வரம் கடற்றொழில் துறைமுகத்திலிருந்து சென்று இன்று அதிகாலை எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்டதாக கூறி மன்னார் வடக்கு கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட எட்டு ராமேஸ்வர கடற்றொழிலாளர்களை தலைமன்னார் கடற்படையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டுள்ள குறித்த கடற்றொழிலாளர்களை கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையிடம் ஒப்படைத்துள்ளனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளை தொடர்ந்து குறித்த கடற்றொழிலாளர்களை மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடல் தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணையின் பின்னர் குறித்த கடற்றொழிலாளர்களை மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதியமைச்சின் மேலதிக செயலாளராக யாழ்ப்பாணம் உரும்பிராயைச் சேர்ந்த மதுமதி வசந்தகுமார் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். அண்மையில் இலங்கை நிர்வாக சேவை அதிசிறப்பு தரத்தை பூர்த்தி செய்த நிலையில் அவர் நீதியமைச்சின் மேலதிக செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். உடுவில் பிரதேச செயலாளர், வடமாகாண கூட்டுறவு ஆணையாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் என பல பதவிகளை வகித்த நிலையில் இறுதியாக வடமாகாண தபால் மா அதிபராக கடமை வகித்தார். இந்நிலையில் தற்பொழுது நீதியமைச்சில் கடமைகளை பொறுப்பேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக வங்கியால் வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி பணிகளின் தொடர் நடவடிக்கைகளுக்கான இணைப்பு குழு ஒன்று நேற்று கலந்துரையாடலில் முன்மொழியப்பட்டுள்ளது. உலக வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி தலைமையிலான குழுவுக்கும் வடக்கு அதிகாரிகள் குழுவினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன் பொழுது உரையாற்றிய அமைச்சர் சந்திரசேகர் எமது மாகாணத்தை கட்டியெழுப்ப உலக வங்கி கரம் கொடுத்துதவ வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்தார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அரசாங்கத்தின் சார்பில் உலக வங்கியின் முயற்சிக்கு நன்றிகளை தெரிவித்தார். உலக வங்கியால் வடமாகாணத்துக்கு பல தடவைகள் மேற்கொள்ளப்பட்ட பயணம் மற்றும் அதிகாரிகள், மக்கள், சமூகங்களுடனான கலந்துரையாடலின் அடிப்படையில் வடமாகாணத்தில் எட்டு வலயங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் பாதுகாப்புக்காக பொருத்தமான போலீஸ் அதிகாரிகளை நியமிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் பொறுப்பான மூத்த துணை போலீஸ் அதிகாரிகளுக்கும் பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய இவ்வாறு அறிவித்தல் விடுத்துள்ளார். எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க கேமபால பதில் போலீஸ் மாதிபரிடம் விடுத்த கோரிக்கையின் பேரில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் ஒரு பிரச்சினைக்குரிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி ஒவ்வொரு எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கும் ஒரு போலீஸ் அதிகாரியை நியமிக்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி புலம்பெயர்ந்து வாழும் விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்களுடன் தொடர்பு இருக்கிறது என ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புலிகளுடன் தொடர்பு இருக்கிறது. அதனால்தான் இராணுவ வீரர்களை வீரர்கள் என்று அழைப்பதில் கூட பின்வாங்குகிறார்கள். இதன் காரணமாக அவர்கள் விடுதலை புலிகளுக்கு சார்பாக பேசுகிறார்கள். இதன் மூலம் குறிப்பிட்ட ஒரு தமிழ் சமூகத்தை மகிழ்விப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. இந்த அரசாங்கம் எந்த சந்தர்ப்பத்திலும் இராணுவத்தினருக்காக நிற்கப் போவதில்லை. மாறாக விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயற்படும். பயங்கரவாத தடை சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் ஸ்திரமாக உள்ளோம். அதை இந்த அரசாங்கம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஒரு நிலைப்பாட்டையும் ஆட்சிக்கு வந்த பின்னர் வேறு நிலைப்பாட்டையும் அரசாங்கம் பின்பற்றுகிறது. அரசாங்கத்தின் இந்த இரட்டை கொள்கை வெட்கப்பட வேண்டியதாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.